ஓம் கணபதியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கஜமுகாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். லம்போதராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூஷிகவாகனாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். விக்னநாசாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். விக்னேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மேஷராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ரிஷபராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மிதுனராசிலிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். கடகராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சிம்மராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கன்னியாராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். துலாராசிலிங்கமே நமகவும். ஓம் விருச்சிகராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். தனுசு ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மகர ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கும்பராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மீன ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். இந்திரலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். அக்னிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். யமலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். நிருதிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். வருணலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். வாயுலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குபேரலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஈசான்யலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். தர்பை கவசத்தால் பூஜிக்கப்பட்ட குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மகா தர்பை கவச்சமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஆதிசங்கரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலசங்கராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஆதிசங்கராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலசங்கரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஆதிசங்கராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலசங்கரனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வலோக நாயகாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.